இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைக்காடு ஓட்டி பார்க்குறதுக்கோசரம் வந்தோம். இன்ஜின் வேலை செய்யறதுக்கு முன்னாடி வந்து பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். எப்படியா இருந்தாலும் ஓடாது, லோடு பிடிச்சி தான் வெறும் புகையாக விட்டுட்டு போகுது. சரி, கொண்டு வந்து ஒரு காடு கிடச்சிச்சு, ஓட்டி பார்க்கலாம். நாளைக்கு வந்து இன்ஜின் வேலை செய்கிறாங்க. இன்ஜின் வேலை செஞ்சுட்டு கிரீப்பர் கீரை மாற்றினதுக்கப்புறம் வந்து காடு எப்படி ஓடுதுன்னு பார்க்கலாம். பாருங்க, வெறும் புகையாகவே போகுது. செவ்வாழை ஃபுல்லாக முட்டியெல்லாம் பெருசு. நார்மல் வாழைக்கே ஓடலை, செவ்வாழைக்கு ஏதோ லைட்டாக திணறிக்கிட்டேயாவது ஓடுது. சரி, டேய் போதும். என்ன பண்ணுது? ஃபுல்லாக சுத்தமாக முடிஞ்சிச்சு, ஃபுல்லாக திணறுது.
சும்மா முடிஞ்சு போச்சு.
இன்ன வரைக்கும் வந்து ஆஃப் கிளச்சில் தானே ஓட்டுனேன்.
கிளச்சே விடலடா, தலைவர் லைட்டாக விட்டு ஓட்டிட்டு இருந்தோம்.
கிளச் ஆஃப் கிளச்சும் பிடிக்கல, தளவில் வச்சு தான் ஓட்டுனேன். ஃபுல்லாக ஓட்டுருந்தா ஆஃப் ஆகிருக்கும் அடுத்த செகண்டு.
அவ்வளோதான்.
இப்போ எத்தனை ஆர்பிஎம் வச்ச, எவ்வளோ ஓடுச்சு அதை மட்டும் சொல்லு.
20 லட்சம் 15 ஓடுது.
20 வச்சா 5 ஆர்பிஎத்தில் ஓடுது, 5 ஆர்பிஎஸ் ஆகுது.
அப்பயுமே வண்டி ஆஃப் ஆகுது.
அப்பயுமே வண்டி ஆஃப் ஆகுது. அப்பயும் தலைவலை வச்சு தான் ஓட்டுற. அப்படியே ரிவேர்ஸ்லேயே போ. இன்ஜின் வேலை செஞ்சதுக்கப்புறம் ஆனால் இப்போயும் ஃபினிஷிங் இருக்குது. ஆனால் அப்படியே தலைவலை பிடிச்சிக்கிட்டே ஓட்டுனா பார்க்கலாம். இன்ஜின் வேலை செஞ்சதுக்கப்புறம் கிரீப்பர் கீரை மாற்றி எப்படி ஓடுது, என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஏதோ கிரீப்பர் கீரை மாற்றி இன்ஜின் வேலை செஞ்சாலும் வண்டி ஓடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, அது பேசிக்கலாம். அது ஓட்டி பார்த்தா போட்டு ஓட்டி பார்த்தா தானே தெரியும் என்ன விஷயம் அப்படின்ட்டு. இப்போ நண்பன் ஓட்டுறானா, திருப்பி நண்பனே வந்து ஓட்டி பார்க்க சொல்லலாம், என்ன தான் பண்ணுது. திருப்பி இன்ஜின் வேலை செஞ்சு ரெண்டாவது ஒரு 4 நாளில் வந்து இந்த காடு ஓட்டுறோம், நம்ம தான் ஓட்டணும். சரி, சாம்பிளுக்கு முதல்ல ஓட்டி பார்க்கலாம் இன்ஜின் வேலை செய்யாததுக்கு முன்னாடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் சருவில் தீயே வைக்கல, அப்படியே தான் ஓட்டணும்.
ஃபினிஷிங் தான் தட்டுது, வண்டி தான் ஆஃப் ஆகுது.
இதே கிரீப்பர் கீரை மாற்றி இன்ஜினை கொஞ்சம் தம்மு இருந்துச்சுன்னா போகும் தானே.
இங்கிட்டு போகும்.
சரி, நாளைக்கு பிரிக்க வராங்க காலையில். காலைல ஃபோன் பண்ணி பேசணும் மெக்கானிக்கிட்ட. ஆனால் முட்டி பெரிய முட்டி தானே நல்லா.
முட்டிலாம் கணக்கான முட்டிதான் வண்டி.
சரி ஓகே. ஆனால் ஃபுல்லாக சருவு லோட் ஆகிடுச்சு, தீ வைக்கல, ஃபுல்லாக சருவு லோட் ஆகிடுச்சு. அது இருந்தாலும் போச்சு. தலைவலியே கிளச்ச மேய்ச்சி கிளச்ச மேய்ச்சி அப்படியே ஓட்டுறான். ஏ ரேஸ் பண்ணிட்ட. துப்பு துப்புன்னு துப்புது.